ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டு பாட என்ன பாட்டுன்னா, ஸ்ரீ அரவிந்த அன்னையின் மலர்பாதங்களில் இந்த பாடலை பாட விரும்புகிறேன். மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே, வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே. நதி காய நேராமல் நீரூற்று தாயே, நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே. வலியோர்கள் வாழாமல் வகை காட்டு தாயே, என் வளமான தாயே. பசிதாகம் காணாமல் வயிறாக்கு தாயே, ரசிப்போர்கள் செவி தேடி இசை மூட்டு தாயே. இசை பாட்டு என்றென்றும் இனிப்பாக்கு தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. புகழ் செல்வம் நலம் கல்வி குறைவின்றி வாழ, புவி மீது இறை ஞானம் எமையென்றும் மாள. பொன் குறையாமல் வாழ அருளோடு பொருள் வேத அறிவோடு ஞானம் தெளிவோடு தினம் காணும் நிலை வேண்டும் வேண்டும், அது திரளாக வேண்டும். பல வீடு பல நாடு பல தேசம் என்று உணராமல் வாழ்வோரை ஒன்றாக்கு தாயே. உறவோடு மகிழ்வோடு எமை மாற்று தாயே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே. பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. வரம் தரும் அன்னையே வணங்கினோ உன்னையே. மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே. பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே. என்றும் அன்னையின் பிள்ளைகள் நாங்கள். வளமுடன் வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.